Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே பெதப்பம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இருபத்திரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு முதல் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வரை படித்த மாணவர்கள் தங்களது ஆசிரியர்களுடன் மகிழ்ச்சியாக சந்தித்து பழகினர். பல்வேறு இடங்களில் உயர் பதவிகளில் உள்ள முன்னாள் மாணவர்கள், துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகள் மற்றும் சென்னை, மதுரை, kovai போன்ற நகரங்களிலிருந்து இந்த சந்திப்பு நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஆசிரியர்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்ததோடு, அவர்களால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் வெற்றிகளைக் கண்டு பெருமை கொண்டனர். இந்த சந்திப்பில் முன்னாள் மாணவர்கள் பள்ளியின் ஏழை மாணவர்களுக்கு உதவ மற்றும் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த கல்வி அறம் என்ற அறக்கட்டளையை துவக்கினர். நிகழ்வில் மாணவர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் ஆசிரியர்களின் ஆசிர்வாதங்களை பெற்றதோடு, நினைவு பரிசுகளை வழங்கினர்.
வணக்கம், என்னோட பேர் ராணி. நானும் இந்த இதே ஸ்கூலில் தான் பெதப்பம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் படித்தேன். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இப்போ நான் ஹாப்பியாக உள்ள என்ட்ரு ஆகிறேன். ஏன்னா நானும் இப்போ வந்து ஒரு பேங்க்கில் மேனேஜராக இருக்கேன். ஸோ திரும்பி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து திரும்பி பார்க்கும்போது எனக்கு இப்போது அந்த ஃபீல் இல்லாமல் திருப்பி நான் ஸ்கூலில் ஃபீலில் எப்படி உள்ளே வந்தனோ அதே மாதிரி தான் ஒரு ஃபீல் வருது. ப்ளஸ் டீச்சர்ஸ்கிட்ட நாங்கள் போயிட்டு நாங்கள் வேணும்னே போயிட்டு அடி வாங்குறது இல்லை, அவங்களோட நிறையா அவங்களோட இதெல்லாம் ஷேர் பண்ணது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து நாங்கள் எங்கள் சாருக்கெல்லாம் என்ன மரியாதை தரமோ அதெல்லாம் எங்கள் குழந்தைங்க பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்காக தான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இன்னும் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண வேண்டியது இருக்குது. ரொம்ப thanks, வந்ததுக்கு ரொம்ப ஹாப்பி.
வணக்கம். அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெதப்பம்பட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் படித்த முன்னாள் மாணவர்களோட சந்திப்பு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி நாங்கள் ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட இதுக்காக நாங்கள் ஒரு மூணு மாதம் டு நாலு மாதம் வரைக்கும் வேலை செஞ்சுருக்கோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸை சேர்த்த முடியல. ஸோ டீச்சர்ஸை சேர்த்துறதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தஞ்சு வரைக்கும் எங்களுக்கு கிடைத்த எல்லா டீச்சர்ஸையும் உள்ளே கொண்டு வர்றதுக்காக ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு டீச்சர்ஸ்கிட்டையும் ஒவ்வொரு நம்பரையும் கலெக்ட் பண்ணி இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி இன்றைக்கி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது பேர் வருவாங்கன்னு பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர் பக்கம் வந்திருக்காங்க. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அரசினர் மேல்நிலைப்பள்ளி பெதப்பம்பட்டி முன்னாள் மாணவர் சந்திப்பு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றுச்சு. இந்த கூட்டத்து மூலிமா எங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே எங்களுடைய ஆசிரியர்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப சிறப்பான முறையில் இருந்துச்சு. இந்த கூட்டத்தின் மூலிமா நாங்கள் வந்து ஒரு கல்வி அறம்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கோம். வருட வருடம் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஃபைனான்சியலாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலான்ட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணியிருந்தோம். இந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களும் கலந்து கொண்டாங்க. இது ஒரு சிறப்பான அனுபவமாக இருந்துச்சு. பள்ளியின் சுற்று சுவரை வந்து சிறப்பிக்கணும்னு ஹெட்மாஸ்டர் வேண்டுகோள் விடுச்சிருக்காங்க. எங்கள் பேட்ச் சார்பாக எங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கண்டிப்பாக எங்கள் ஸ்கூலுக்கு பண்ணி கொடுப்போம். ஒரு நெகிழ்ச்சியான தருணம் இது.
பேர் கோகிலா. நான் வந்து எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் பெதப்பம்பட்டியில் தான் படித்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பழைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் திருப்பி பார்க்கவே முடியாது அப்படின்னு நினச்சி ஃப்ரெண்ட்ஸ்லாம் திருப்பி மீட் பண்ணியிருக்கோம். எங்கள் ஃபேமிலியோட பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் எங்களோட டீச்சர்ஸையும் திருப்பி பார்த்துருக்கு பார்த்து பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட ஹஸ்பண்டும் இந்த ஸ்கூலில் தான் படித்தவங்க. அவங்க துபாயிலேருந்து வந்திருக்காரு. எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. திருப்பி எல்லாரையுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி.